அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பீஷ்மாஷ்டமியின் சிறப்பு பற்றி. இந்த பீஷ்மாஷ்டமியானது வருகின்ற பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வருகிறது. பாரத போர் துரியோதனனின் வீழ்ச்சியுடன் முடிவுற்றது. யுதிஷ்டிரருக்கு முடிசூட்டப்பட்டது. பஞ்ச பாண்டவர்களும் கங்கையின் மைந்தனான பீஷ்மரின் திருவடிகளை வணங்கினர். யுதிஷ்டிரா, தர்மத்தை காப்பாற்று, கொடியவர்களை தண்டிக்கத் தவறாதே, கர்வத்தை அழித்துவிடு, மக்களின் மேன்மை கருதி ராஜ்யத்தை ஆட்சி செய் என்று கூறி அவர்களை வாழ்த்தினார். கண்ணன் இருக்கும் இடத்தில் தர்மம் என்றும் நிலைத்திருக்கும். தர்மம் நிலைக்கும் இடத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். கண்ணா, நான் சோர்ந்து விட்டேன். ஈரேழு உலகிற்கும் நீதான் அதிபதி. தர்மத்தை நிலை கொள்ளச் செய்து விட்டாய். நான் விடைபெறும் தருணம் வந்துவிட்டது. எனது உயிருக்கு விடை கிடைக்க வேண்டும் என்று கூறினார். அவரது தந்தை அவருக்கு கொடுத்த வரம் அவர் விரும்பும் நேரத்தில் மட்டும் மரணம் அவரை தழுவும் என்பதாகும். பீஷ்மர் உத்தராயண புண்ணிய காலத்திற்காக காத்திருந்தார். அவ்வேளையில்தான் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்றும் மகாவிஷ்ணுவின் திருவடிகளுக்கு ஆத்மா விரைந்து செல்லும் என்பதும் நமது நம்பிக்கை. ரத சப்தமி அன்றுதான் சூரிய நாராயணனின் ரதமானது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பி தொடர்ந்து செல்கின்றது. இதுவே உத்தராயண புண்ணிய காலமாகும். ரத சப்தமியின் மறுநாளே பீஷ்ம அஷ்டமி அன்று பீஷ்மரின் உயிர் அவரது உடலை விட்டு பிரிந்தது. பீஷ்மாஷ்டமி அன்றுதான் அவருக்கு யாவரும் அர்க்யம் கொடுக்கும் நாள். தகப்பனார் இல்லாதவர்கள்தான் தங்களது தகப்பனாருக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்க இயலும். ஆனால் பீஷ்மருக்கோ தகப்பனார் உள்ளவர்களும் தகப்பனார் இல்லாதவர்களும் அர்க்யம் கொடுக்கலாம். முதலில் சுத்தம் செய்த ஒரு தாமிர செம்பில் தண்ணீர் நிறைத்து இடது கையில் அதை வைத்துக்கொண்டு வலது கையால் ஒரு தட்டில் நீர் வார்க்க வேண்டும். இதுதான் அர்க்யம் என்பது.
இவ்விவரம் பற்றிய ஸ்லோகம் நான்கு அடிகளை கொண்டது. அந்த மந்திரங்களின் பொருளை வாருங்கள் பார்ப்போம். வியாக்ர கோத்திரத்தில் பிறந்தவரும் பிறவி முதல் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவரும் கங்கையின் மைந்துனமான பீஷ்மருக்கு இந்த அர்க்யத்தை கொடுக்கிறேன். தனக்கென்று பிள்ளைகள் இல்லாதவரும் சந்தனு மகாராஜாவின் புத்திரனும் இந்திரியங்களை ஜெயித்தவரும் சத்தியத்தை கடைபிடித்து நடப்பவருமான பீஷ்மருக்கு நான் அர்க்யத்தை கொடுக்கிறேன். அஷ்ட வசுக்களில் ஒருவரும் பால்யம் முதல் பிரம்மச்சரிய விரதத்தை கடைப்பிடிப்பவருமான பீஷ்மருக்கு நான் இந்த அர்க்யத்தை அளிக்கிறேன். இவ்வுலகில் பிள்ளைகளும் பேரன்களும் உள்ளவர்கள் அவர்கள் அளிக்கும் நீரினால் எவ்வளவு திருப்தி அடைவார்களோ அதேபோல் திருப்தி பீஷ்மருக்கு என்னால் அளிக்கப்படும் நீரால் உண்டாகட்டும். பீஷ்மாச்சாரியரின் இறுதியால் நாம் அறியும் செய்தி அவரது உயர்வினை பறைசாற்றுகின்றன. அவர் விரும்பிய வண்ணமே அம்புப்படுக்கையில் படுத்தவாறு தனது தாயான கங்கையின் மடியில் தலை வைத்தவாறு உத்தராயண புண்ணிய காலத்தில் அவரது உயிர் உடலை விட்டு பிரிந்தது. உலகில் குடும்பம் என்று உள்ளவர்களுக்கு அவர்களை குடும்பத்தார் மட்டுமே தர்ப்பணம் செய்கின்றனர். ஆனால் பீஷ்மாச்சாரியாருக்கு இவ்வுலகமே தர்ப்பணம் செய்யலாம். மனிதர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்படும் போது தெய்வங்களுக்கு இணையாக கருதப்படும் பீஷ்மருக்கு அர்க்கியமும் செய்யப்படுகிறது. அவரது சத்திய நெறியும் தூய்மையான பிரம்மச்சரியமும் அவரை என்றும் புகழ் மிக்கவராக திகழச் செய்யும். காரணம், அவர் கங்கையின் மைந்தன். உலகத்தவர் அனைவரின் பாவத்தையும் வாங்கிக் கொள்ளும் கங்கையின் தூய்மை சூரியர் சந்திரர் உள்ளவரை நிலைத்து நிற்கும். அவளது தூய்மைக்கு என்றும் அழிவு கிடையாது. காரணம், அவள் வற்றாத ஜீவநதி. இவ்வாறு முறையாக பீஷ்மருக்கு அர்க்யம் தருவதால் பீஷ்மாச்சாரியாரின் அருளால் அனைத்து நோயும் விலகி நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் நல்ல சந்ததியும் சத்தியத்தில் பிடிப்பும் ஏற்படும் என்கிறது நமது தர்மசாஸ்திரங்கள். ஆகவே இந்த நன்னாளில் நாமும் பீஷ்மரை மனதால் நினைத்து அவருக்கு அர்க்யம் தந்து நன்மையை அடைவோம். நன்றி, வணக்கம்.